நேற்று இரவு தலைநகர் பூச்சோங் ஜெயாவில் ஆடவர் ஒருவர் கடையின் படிக்கட்டில் இறந்து கிடந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அவர் இந்திய பிரஜை என்றும் கொலை செய்யப்பட்டு இறந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மலேசியாவில் பணிபுரிந்த பாதிக்கப்பட்ட நபர் கடையில் ஒரு அறையில் வாடகைக்கு எடுத்து தங்கியிருந்த நிலையில் இச்சம்பவம் நிகழ்ந்துள்ளது. நேற்று இரவு எட்டு முப்பது மணியளவில் பொதுமக்களில் ஒருவர் உடலை கண்டுபிடித்ததை அடுத்து விசாரணைக்கு உதவ தேசிய காவல்துறையின் கே நைன் பிரிவின் மோப்ப நாய்கள் களமிறக்கப்பட்டன. இதனை அடுத்து தீவிர தேடுதல் வேட்டை தொடங்கிய நிலையில் இது தொடர்பாக ஆறு இந்தியர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக செர்டாங் காவல்துறை தலைவர் ஃபாரிட் அமாட் கூறினார். சம்பந்தப்பட்ட நபரின் வீட்டு தோழர்களான ஆறு பேர் இக்கொலை தொடர்பாக விசாரிக்கப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். இதுவரை புகார்தாரர் உட்பட நான்கு சாட்சிகளின் வாக்குமூலங்கள் விசாரணைக்கு உதவுவதற்காக பதிவு செய்யப்பட்டுள்ளன என்று அவர் ஒரு அறிக்கையில் தெரிவித்தார். முக்கிய சந்தேக நபரான இந்திய பிரஜை ஒருவரையும் அடையாளம் கண்டுள்ளதாக அவர் கூறினார். சுய தொழில் செய்யும் தொழில்நுட்ப வல்லுநராக பணியாற்றிய நாற்பத்தி ஒன்பது வயது பாதிக்கப்பட்டவர் கடந்த பத்தொன்பது ஆண்டுகளாக மலேசியாவில் வசித்து வருவதாக ஃபாரிட் அமாட் கூறினார். இந்நிலையில் கொலைக்கான தண்டனை சட்டத்தின் பிரிவு முன்னூற்றி இரண்டின் கீழ் விசாரணைக்கு உதவுவதற்காக சம்பவ இடத்திலிருந்து சிசிடிவி காணொலி பதிவுகளையும் போலீசார் ஆய்வு செய்து வருவதாகவும் ஃபாரிட் மேலும் கூறினார். இந்த வழக்கு குறித்த தகவல் தெரிந்த பொதுமக்கள் அருகில் உள்ள காவல் நிலையம் அல்லது செர்டாங் காவல் தலைமையகத்தை தொடர்பு கொள்ளுமாறு அவர் அறிவுறுத்தினார். மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் மலர் டிவி யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.